எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வாராகி அம்மாவோடைய அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். குப்பை மேடும் கோபுரமாகும்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா ஒரு குப்பை கூட கோபுரத்தில் போய் உட்காருன்னு சொல்லுவாங்க இல்லையா? இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, யாரையும் குப்பையாக நினைக்காத, ஒரு நாள் அவன் கோபுரத்தில் போய் உட்கார அளவுக்கு அவசரமாக போயிடுவான். இதைத்தான் அவங்க வந்து சிம்பாலிக்காக சொல்லியிருப்பாங்க, அதை பழமொழியாக சொல்லியிருப்பாங்க. சரியா? இப்போ ஒரு ராஜா என்ன பண்ணுறாருன்னா, ஒரு பெரிய கோயில் அற்புதமாக இந்த இது மாதிரி எங்கேயுமே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு கோயில் கட்டணும். அதில் சிலை ரொம்ப தத்ரூபமாக ரொம்ப அற்புதமாக இருக்கணும், பார்த்தாலே அப்படி ஒரு ஆனந்தமாக இருக்கணும், தத்ரூபமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டார். அப்படியே ஆனந்தம் பொங்கணும் அப்படிங்கிறார். நம்மளை அறியாமலே நம்ம வந்து அந்த உணர்ச்சி வசப்படணும், அந்த அளவுக்கு ஒரு தத்ரூபமாக தெய்வத்தை நேரில் தெய்வத்தை பார்த்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு அம்மா வந்து ஒரு சிலை வேணும் அப்படின்னு சொல்கிறார். ஒரு தேவி இந்த மாதிரி, அது ஒரு பேர் சொல்லி இந்த மாதிரி ஒரு தேவி வேணும் அப்படிங்கிறார். அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு அவங்க அந்த நாட்டில் வந்து ஒரு சிற்பி இருக்கார். அவர் எப்படின்னா அந்த சிலையோட பேசுகிற அளவுக்கு அவர் அந்த அளவுக்கு வந்து ஒரு சிலையை ரெடி பண்ணுவார். அந்த சிலையோட பேசுவார், அந்த கல்லோட பேசுவார். ஒவ்வொரு கல்லும் ஒவ்வொரு மாதிரி, அதில் எந்த கல் எதுக்கு செட் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு நல்லா தெரியும். சரிங்களா? அவர் க கல்லோட பேசக்கூடிய அளவில் இருப்பார்னா இப்போ பார்த்துங்க அவர் எவ்வளோ திறமையான ஆள். சரிங்களா? அனுமதி கேட்டுட்டு தான் அவர் வந்து சிலையை வடிப்பார். இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவர் அவர்கிட்ட போய் ராஜா கேட்குறாரு, எப்பா எனக்கு ஒரு சிலையை இந்த மாதிரி செஞ்சு கொடுப்பான்னு. அவரும் சரிங்கிறாரு. உடனே வந்து என்ன பண்ணுறாருன்னா, நேராக காட்டுக்கு போகிறாரு. ஏன்னா கல் வேணும்ல. போயிட்டு ஒரு கல்லை பார்க்குறாரு, ரொம்ப அற்புதமாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. இந்த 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 சிலையை வந்து இந்த கல்லில் செஞ்சோம்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும், தத்ரூபமாக இருக்கும் முடிவு பண்ணிட்டாரு. அந்த கல்லுக்கிட்டையும் கேட்குறாரு, அந்த மாதிரி கல் நீங்கள் பார்த்துக்கோங்க, என்னோட உளியை வச்சு நான் உங்களை செதுக்குனேன்னா இந்த மாதிரி அற்புதமான ஒரு கடவுளாக மாறிடுவீங்க. சரிங்களா? அது என்னால் முடியும், இந்த உங்கள் உங்களை அப்படி என்னால் செதுக்க முடியும், நீங்கள் கொஞ்சம் ஒத்துழைச்சிங்கன்னா. ஏன்னா பல தடவை அந்த உளி வந்து உங்கள் மேலே பட்டு காயப்படுத்தும், ஆனால் முடிவு நீங்கள் ஒரு கையெடுத்து உங்களை பார்த்து எல்லாரும் கும்பிடுவாங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். உடனே அந்த அந்த கல்லும் என்ன பண்ணிச்சுன்னா, சரி என்னை செதுக்குங்க அப்படின்ட்டுச்சு. சிற்பியே என்னை செதுக்குங்க, நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு, என்னை எப்படியாவது நல்லபடியாக கொண்டு வாங்கன்றுச்சு. இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, உளியை வச்சு ஒரு பத்து அடி கூட அடிக்கல. உடனே கதற ஆரம்பிக்குது. ஐயோயோ என்ன இவ்வளோ வலி இருக்குது, நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, எனக்கு வேணாம், நீ என்னை விட்டுரு, நான் இப்படியே இருந்துக்கிறேன் அப்படின்ட்டுச்சு அந்த கல். அடுத்து சரி அப்படின்னு விட்டுட்டார். விட்டுட்டு போகிறாரு. ஒரு சத்தம் கேட்குது, என்னடா யாரோ கூப்பிட்ற மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு சிற்பியை இங்கே வாங்கன்னு சொல்லி கூப்பிடுது இன்னொரு கல். அது இவர் பார்க்குறாரு. பார்த்தா ஒரு குப்பை மேட்டில் இந்த கல் இருக்குது, அழுக்காக இருக்குது. சரிங்களா?
இப்போ அந்த கல் என்ன சொல்லுதுன்னா, என்ன செதுக்குங்க சிற்பி, என்ன ஒரு கடவுளாக வடிக்க முடியுமான்னு பாருங்க அப்படின்னோடனே இவருக்கா என்னடா குப்பையில் கிடக்குது, இதை போய் என்னடா பண்ணுறது அப்படின்னோடனே, இல்லை நீங்கள் எனக்கு முயற்சி பண்ணி பாருங்க அப்படின்னா அவருக்கு விருப்பமே இல்லை. இல்லைம்மா இல்லைப்பா நீங்கள் இப்படி இருக்கீங்களே, இது மாதிரி ஒரு அழுக்காக இருக்குது, இது எப்படி நான் இது ஏன்னா நான் தெய்வத்தை வடிக்க போகிறேன், முயற்சி பண்ணி பாருங்க, முடியலன்னா விட்டுருங்க, நான் இப்படியே இருந்துக்கிறேன் அப்படின்னு அது சொல்லுது. இவர் என்ன சொன்னாலும் அது வந்து என்ன சொல்லுது, ஒரு தடவை முயற்சி பண்ணி பாருங்களேன், என்னை அழகாக்க ஒரு தடவை முயற்சி பண்ண பாருங்க, நீங்கள் என்ன எவ்வளோ அடித்தாலும் நான் தாங்கிக்கிறேன், எவ்வளோ வலிச்சாலும் நான் தாங்கிக்கிறேன், எவ்வளோ செதுக்குனாலும் நான் தாங்கிக்குவேன் அப்படின்னு அது சொல்லுது. உடனே இவரும் வந்து செதுக்க ஆரம்பிக்கிறாரு. பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு அழகு தேவதையாக அந்த கல் வந்து மாறிடுச்சு, ஒரு கடவுளோடைய அம்சமாக அது மாறிடுச்சு. உடனே ஐயா வந்து போய் கோயிலில் வைக்கிறாரு, கோயிலெலாம் கட்டுறாங்க, கோயில் கட்டி முடிக்கிறாங்க, சிலை அங்கே உள்ளே போகுது. பெரும் பணம் பெரும் பரிசு எல்லாம் அந்த சிற்பிக்கு கிடைக்குது. இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா எல்லாம் வாங்கிக்கிட்டு பரிசு பொருளோடு வெளியே வராரு. அப்போ ஒரு சத்தம் கேட்குது, சிற்பியே இங்கே பாருங்க அப்படின்னு. என்னடா இது அப்படின்னு பார்த்தா ஒரு எல்லாம் படிக்கட்டாக இருக்குது. படிக்கட்டில் வந்து பார்க்குறாரு, என்ன என்ன பேசுது அப்படின்னு. அப்போ அவர் என்ன தெரியலையான்னு கேட்குது. இவர் தெரியலையே அப்படிங்கிறாரு. நீங்கள் தான் என்னை செதுக்க வந்தீங்க கடவுள் சிலையா, நான் வலிக்குதுன்னு சொல்லி வேணாம், நீங்கள் என்னை வந்து தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டேன், என்னை அடிக்காதீங்கன்னு சொல்லிட்டேன், நீங்கள் விட்டுட்டு போயிட்டீங்க, கொண்டாந்து படிக்கட்டாக மாற்றி வச்சுருக்காங்க இங்கே அப்படின்னு அந்த கல் சொல்லுது. சரிங்களா? அடியை தாங்கிக்கிறேன், நீங்கள் என்ன பண்ணாலும் நான் தாங்கி வருவேன்னு சொன்ன அந்த கல் உள்ள தெய்வமாக இருக்குது. எனக்கு வந்து இதெல்லாம் முடியாது, நான் அதெல்லாம் தாங்க முடியாதுன்னு சொன்ன கல் படிக்கட்டாக இருக்குது. சரிங்களா? இப்போ அது சொல்லுது, நான் உங்களை நீங்கள் அன்றைக்கி அடிச்சிருந்தீங்கன்னா இன்றைக்கி நான் தெய்வமாக மாறி இருப்பேன், இன்றைக்கி தினம் பத்து பேர் மிதிக்கிறான், ஆயிரம் பேர் மிதிச்சு மிதிச்சு போகிறான், என்ன வலி தாங்க முடியல அப்படின்னு. இதுதான் நடக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் சரி. எந்த பிள்ளையும் இங்கே வந்து ஒன்றும் சோட போகிற பிள்ளை கிடையாது உங்கள் குழந்தைகள் யாருமே. சரிங்களா? நீங்கள் வளர்க்குறதுல தான் இருக்குது. அடி தாங்குற பிள்ளை நல்லா உச்சத்துக்கு போகும். அதாவது குப்பையும் படிக்குது படிக்கல அதெல்லாம் அப்புறம், குப்பை குப்பையாக இருந்தாலும் சரி அந்த பிள்ளை கோபுரமாக மாறும். சரிங்களா? நீங்கள் வளர்க்குறதுல தான் இருக்குது. நீங்கள் எப்படி ஐயோ என் பிள்ளைக்கு வலிக்குமே, ஐயோ என் குழந்தை செல்லம் எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் பிள்ளை படிக்கட்டாக போய் நாலு பேர் பத்து பேர் மிதிக்கிற இடத்துல வந்து தான் நிற்கும். அதுவே நம்ம பிள்ளைய சிற்பி செதுக்கிற மாதிரி அழகாக செதுக்க வலிக்க தான் செய்யும் பிள்ளைங்களுக்கு. ஆனால் அவங்களோட எதிர்காலம் மிக சிறப்பாக மாறும். ஒரு கடவுளோட அம்சம் மாதிரி பெரிய உச்சத்தை வருவாங்க. சரிங்களா? இல்லைன்னா இதான் நடக்கும். சரிங்களா? இது எல்லாத்துக்கும் அதான். ஒருத்தன் சாதாரணமாக ஒன்றும் திறமை இல்லாதவன் நீங்கள் எடை போட்டு அவனை வந்து குப்பையில் இருக்க மாதிரி தூக்கி போட்டிங்கன்னா அவன் ஒரு நாளைக்கு கோபுரத்தில் போய் உச்சத்தில் வந்து நிற்பான். சரிங்களா? அதுக்கு ஒரு நம்பிக்கை. சரிங்களா? அந்த நம்பிக்கை வேணும், அந்த செயல் வேகம் வேணும், எல்லாத்தையும் தாங்கிக்கிற சக்தி இருந்தால் ஒரு சாதாரண ஒரு குப்பை மேட்டில் ஒன்றுக்கு லாய்க்கு இல்லாதவன்னு சொல்கிறீங்க பாருங்க, அவன் பெரிய கோபுரத்தில் வந்து உட்காருவான், கடவுளாக வந்து உட்காருவான், கடவுளோட அம்சமாக வந்து நிற்பான். சரிங்களா? அதுக்கு என்ன பண்ணணும்? செயல் வேகம் இருக்கணும். அதே சமயத்தில் எதுக்கு தேவையோ அது இதில் பொறுமை இருக்கணும். நிறைய வலிகளை தாங்கிக்கணும். சரிங்களா? வலியை தாங்கிக்கணும், கொடுமை நடக்கும் அதையும் தாங்கிக்கணும். இது மாதிரி எல்லாத்தையும் தாங்கி வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு கடவுளோட அம்சம் மாதிரி பெரிய அளவுக்கு வரலாம். ஆனால் நம்ம யாருக்கும் அந்த பொறுமை வந்து ரொம்ப கம்மி. சரியா? நம்ம வலி நோகாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம குப்பையாக இருக்கிறோம்னு அர்த்தம். சரியா? அதனால் பார்த்துக்கோங்க. ஐயா நான் எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் என்னால் கோபுரத்துலாம் போவேணாம், ஒரு நார்மலான ஒரு ஆளாக வாழ்ந்தால் கூட போதும், எனக்கு அதுக்கு கூட வழி இல்லை அப்படின்னா நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேணாம். ஒரு சிலருக்கு வந்து என்ன முயற்சி பண்ணாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்கும். இங்கே ராகு கேது பரியாஸ்தலமாக இருக்காங்க, அம்மா லகுவரைகை அம்மா இருக்காங்க. உங்களோட விருப்பம் இருந்தால் உங்களோட ஜாதகத்தை வந்து கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக அதுக்கு ஏதாவது ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். சரிங்களா? பார்ப்போம். நிச்சயமாக எனக்கு தெரிஞ்ச வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது கெட்டு போயிருந்தால் அதை ஓரளவுக்கு சரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பார்ப்போம். செஞ்ச பாவத்தை சரி பண்ணாலே நிறைய பிரச்சனைகள் சரியாக போயிடும். சரிங்களா? என்னைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வாராகி அம்மா கிட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.